நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் Thangamani.
ஹலோ அண்ணே, இனிய காலை நேர வணக்கம்.
குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஆ
ஆனா ஜிலு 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 குளு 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 குளுன்னு இருக்குது அண்ணே.
ம் காலையிலேயே மழை வந்தா கொஞ்சம் கொழம்பு தெரியும் தானே, கூழ் குழம்பா மாறிடும்.
ஏசி ஏசியை வர திறந்து வச்சிருக்கிறீங்க.
ஓ, எங்கட ஸ்டூடியோ எங்கட ஆமா எங்கட ஸ்டூடியோ வந்து தெரியும் தானே, அந்த அந்தார்டிகா மாதிரி தான் இருக்கும்.
நான் சச்சம் இழுத்து சாக போறேன். ஆஹா, ஒரே பனியாக இருக்கும் அப்படியா?
ம் ஆமா.
நல்லது.
ம்
வீரகேசரி பத்திரிகைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன இன்னைக்கு என்ன கதைக்க போறாரு ஜனாதிபதி?
ம் இன்னைக்கு ஜனாதிபதியோட ஸ்பீச் என்னவா இருக்கும்?
ஓ, அதைத்தான் நானும் சொல்ல கேட்கிறேன்.
அது ம்
பொருளாதார பிரச்சனை சம்பந்தமா கதைப்பாரா? பொது தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமா கதைப்பாரா? நாட்டுல நாங்க அடுத்தடுத்து செய்ய போற திட்டங்கள் சம்பந்தமா கதைப்பாரான்னு சொல்லி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கண்ணே.
ஆமா, இந்த தேர்தலை தவிர மிச்சம் எல்லாம் பேசுவார் பாருங்களேன் இருந்து.
அப்படியா?
ஆமா,
சரி பாப்பமே. பி ஏ ரேஞ்சில் நீங்க சொல்றீங்க, பாப்பம்.
சரி, ஓகே.
சுப செய்தியை என்று ஜனாதிபதி வெளியிடுவார். அமைச்சரவை பேச்சாளர் அறிவிப்பு. இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட அமைச்சரவை அங்கீகாரம் என்று சொல்லப்படுகிறது.
ம் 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 ம்
இந்த செய்தியை பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்கு வீரகேசரியில.
ஓகே.
இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் என்று கைச்சாத்தாகும் என்று சொல்லி சொல்லப்படுதுன்னா இதெல்லாம் பகல்ல இருந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இரவு எட்டு மணிக்கு ஜனாதிபதி அவர்கள் மைக்க தூக்கி பிடிச்சு கொண்டு வெள்ளிக்கிட்டால் இருபது நிமிஷம் தொடர்ந்து கதைப்பார்.
ம் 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 ஓகே.
இருநூறு கிலோ ஹெரோயின் போதைப் பொருளோடு அறுவர் கைது என்று சொல்லி, ஆனா இது எங்கே இருந்து கொண்டு வந்து என்ன செய்யறானுங்கள்?
எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியல, எப்படி விற்கிறாங்கன்னு தெரியல.
அதுதானே.
ம்
ஆனா ஒரே இருநூறு கிலோ முன்னூறு கிலோ கொண்டு கோடி கோடியா கைப்பற்றப்படுது.
ஆமா, இந்த சீனிமா வார மாதிரி தான் கிலோ கணக்குல வருது.
மறந்தவங்களை எப்படி திருத்துறான்னு தெரியல.
ம் சரி.
ஜூலை இரண்டில் விசேட பாராளுமன்ற அமர்வாம் நூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் உதவியை வழங்கியது உலக வங்கி.
ம்
நாங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வாங்குறோம் அது இதுன்னு சொல்லி சொன்னாலும் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு கியூல நிக்கிறோம் ஆட்கள்.
ம் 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 ஆமா.
அப்படியான ஆட்கள் நாங்கள். விக்கிலீக்ஸ் ஸ்தாபகர் ஜூலியன் அசாஞ்ச் விடுதலை அமெரிக்க தீவிலான விசாரணையை எடுத்து தாய்நாடு செல்கிறார்.
ம் ம் நாங்கள் ஆமாம் சொல்லியிருந்தோம்.
நேற்று குட் மார்னிங் தமிழால நீங்கள் முன்னேறுங்க நான் கேட்டு கொண்டிருந்தேன். ஓஷியாக்கா சொல்லி கொண்டிருந்தவ.
ம் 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 ம்
ஓ, நல்லா இருந்துச்சு. நேற்றே சொல்லிட்டு நான் இன்றைக்கு தான் பேப்பர்ல வந்திருக்கேன். என்ன பாத்தீங்களா?
சரி,
அப்படி அப்டேட் பாத்தீங்களா?
புது அப்டேட் தானே பேப்பர்ல நீ அச்சுட்டு இன்னைக்கு வரணுமே.
பாத்தீங்களாடா? அப்படி என்ன? தினக்குரல் பத்திரிகை.
ஆஹா.
நீதித்துறை குற்றச் செயல்கள் தொடர்பான விசாரணைகளை சீர்குலைக்க இரு நீதிபதிகள் முயற்சி. அவர்களை பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு அழைத்து விசாரணை நடத்த வேண்டும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஜனாதிபதி தேர்தலில் இன்னொரு வேட்பாளர் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறார். யார் தெரியுமா?
ம்
சமூக செயற்பாட்டாளரான ஓஷல ஹேரத் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் புதிய சுதந்திர முன்னணி சார்பில் போட்டியிட இருக்கிறார் அப்படி என்று சொல்லி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிச்சிருக்கிறார்.
ம் ஆஹா.
அப்படி ஓம் போல ஜனாதிபதி தேர்தலை நடத்தாது அதிகாரத்தில் தொடர ரணில் இப்போதும் சட்டத்தில் ஓட்டைகளை தேடி வருகிறார் என்று சொல்லி ஜீ எல் பீரிஸ் அவர்கள் எடுத்து விட்டிருக்கிறார்.
மக்கள் சார்பாக போட்டியிட போறார் போல. ம் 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 ம்
நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் நுழைந்த தமிழக மீனவர்களோடு மோதல், கடற்படை சிப்பாய் உயிரிழப்பு.
ம்
கடல்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை.
ம்
இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் என்ன முன்னால் பின்னால் என்ன வாய்க்கால் தகராறா?
அதுதானே
ஒன்றுமில்லை. இந்த கடல் எல்லையை கடந்து நீங்களும் வராதீங்க நீங்களும் போகாதீங்கன்னு சொல்லி சொல்ல கேட்கிறானுகள் இல்ல.
அதுதானே. ஏன்னா அவங்களும் விடுற மாதிரி இல்லை, எங்களுடைய ஆக்களும் விடுற மாதிரி இல்லை.
நாங்களும் சாதாரணமானாக்கள் இல்ல, அவங்க சொன்னாலும் நாங்களும் கேட்க மாட்டோம்.
ம் ஆமா.
இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் வடக்கு கடலில் வீண் உயிரிழப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. இதுகள் எல்லாம் அடிபட்டு சாக சும்மா கிடந்த கடற்படை சிப்பாய் போய் விளக்கு பிடிக்க போய் அந்த மனுஷன் செத்து போச்சு.
ம் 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 அதானே, அபராதமான ஒரு விஷயம் தானே.
பாத்தீங்களா? இதுல ஆற பிடிச்சு வெளுக்கிறப்ப. ஆமா ஆமா.
ம்
ரணிலுக்கு ஆதரவான சுவரொட்டிகளின் பின்னால் மொட்டு. இது வந்து நேற்று குட் மார்னிங் தமிழால கதைச்சு நீங்கள்.
ஆமா, அந்த கலர் கலர்ல போஸ்டர் இருக்கு, எல்லா கலரும் ஒண்டா போட்டிருக்காங்கன்னு சொல்லி.
ஆ, நான் மானிட்டர் பண்றேன் தெரியும் தானே, எல்லா மார்னிங் ஷோ மானிட்டர் பண்ணுவேன்.
ஆஹா <laughs> ஆஹா ம்
அந்த சுவரொட்டிக்கு பின்னால மொட்டு தான் இயங்குகிறது என்று சொல்லி சொல்லப்படுது. செய்தி வந்திருக்கு.
ஆஹா பாப்போம் வேணா.
சரியோ, மொட்டுக்கு ஏன் இந்த வெட்டு என்று தெரியல.
ம்
ஜெய்சங்கருக்கு ஸ்டாலின் கடிதம் என்று சொல்லி ஒரு செய்தியோடு சட்டவிரோத அமைப்பின ஏன் பிரகடனப்படுத்தக் கூடாது, விடுதலை புலிகளுக்கு அறிவித்தல் அனுப்பிய டெல்லி தீர்ப்பாயம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ஆஹா
இவ்வளவுதான் இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையில் என்ன.
சரி.
அப்படியே நாங்கள் தமிழன் பக்கம் போனோம் என்றால் அமைச்சரவையில் அவசர மாற்றம், சுகாதார அமைச்சராக ராஜித பழைய அமைச்சு பதவிக்கு திருப்பி வாரார்.
ம்
பாத்தீங்களா?
ஓ
பொன்சேகாவுக்கும் அமைச்சு பதவி ஜூலை இரண்டாம் தேதி விசேட பாராளுமன்ற அமர்வு, ஜனாதிபதி என்று நாட்டு மக்களுக்கு உரை.
ஆமா, மீண்டும் ஒரு முறை அமைச்சரவையில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அடுத்த வாரம் அது நிகழும். ஏற்கனவே வியாழேந்திரன் கொடுத்திருந்தார் ஜனாதிபதி இன்னொரு பதவி எக்ஸ்ட்ரா, அது மாதிரி இன்னும் சில புதிய அமைச்சர்கள் பதவியேற்கலாம் என்று சொல்லி பேசப்படுகிறது.
ஓ, இன்னொரு பதவி எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆமா, எத்தனை தடவை தான் அமைச்சர்கள் மாற போறாங்களோ தெரியல.
நாடு அப்படி என்ன?
ம் ஓகே.
This is அரசியல். கடன் மறுசீரமைப்பில் கைச்சாத்திட அங்கீகாரம் அமைச்சரவை வழங்கியது வாங்கி என்னது அமைச்சரவை வழங்கியது என்கிறார் பந்துல.
ம்
மனுஷன் முகத்தை பார்த்தோன்னா எனக்கு எழுதியிருந்த எழுத்து மறைஞ்சு போச்சு.
<laughs> கார்ட்டூன் படத்துல போட்டிருக்காங்க.
வடிவு. ஆமண்ண, உரிமைய காணி உறுதியை பெறும் மக்களின் உரிமையை பறிக்க இடமளிக்க போவதில்லை ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம்
விஜயதாச மீதான தடை உத்தரவு நீடிப்பாமண்ண.
ம்
உலக வங்கியிடமிருந்து நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் உதவி கிடைக்குது. இது அது அது இதுலயும் வந்திருக்கு.
ம் ம்
இந்த செய்தியோடு கந்தர் என்ன சொல்றாருண்டா, ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை அவருக்கு எதிரான வழக்கும் தொடரும் போல கிடக்கு.
ம் ஓகே.
ஓகே, விஜயதாச இனியாவது கொஞ்சம் பொறுமையாக அளவாக அடக்கமாக பேசினா நல்லா இருக்கும் என்று சொல்லி நாட்டு மக்கள் கதைக்கணும்.
ஆமா, விஜயதாஸ் இப்ப தேவதாஸ் ஆகிட்டாரு.
அப்படி பாத்தீங்களா?
<laughs>
தினகரன் பத்திரிகை என்ன, கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இலங்கை என்று கைச்சாத்து ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவையில் அங்கீகாரம் என்ற செய்தி வந்திருக்கின்ற.
ஓகே. ம் ம் ம்
உரிமைய ஓகே சொல்லிட்டேன். வடக்கு கிழக்கு மலையக சுற்றாடல் துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாம் என்ன, அதோடு இரு போகங்களுக்கு இலவசமாக உரம் கொடுக்க போறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் விவசாய கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர.
ம் ம் ஓகே.
மஹிந்த ராஜபக்ஷ விளையாட்டரங்கின் நிர்மாண பணிகள் ராணுவத்திடம் யோசனைக்கு அமைச்சரவை அனுமதியாமண்ணே.
ம் ம்
நெடுந்தீவு கடற்பிரதேசத்தில் பத்து இந்திய மீனவர்கள் கைது, கடற்படை படகில் இந்திய படகு மோதி வீரர் மரணம்.
ம்
ஸ்ரீலங்கா சூக்காவின் தலைவராக விஜயதாச செயற்படுவதற்கான தடை மேலும் நீடிப்பு.
ம் ம்
இவருக்கு வாய்ப்பில்லை. என்ன எப்படி குத்தி முறிஞ்சாலும் நடக்காதுன்றது தெரியுது.
ம் அதான்.
அதனால நாங்க அப்படியா சப்போர்ட் பண்ணினாலுமே எண்ட் ஆஃப் the டே ஏதோ ஒரு விடத்துல மாட்ட வேண்டியவே இருக்கும்.
ஆனா தலைவர் சப்போர்ட் பண்றாரே. ஆமா, பாப்போம் என்ன கட்சிக்காரங்க என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பாப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வோம். அரசியல் ஒரு பக்கம் இப்படி போய் கொண்டிருக்கு, நாட்டில மழை வெள்ளம் வெள்ளப்பெருக்கு என்று சொல்லி ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு.
ம்
அன்புக்குரிய நண்பர்களே, கவனமாக இருங்கோ, அவதானமாக இருங்கோ. மழை தானே, வெள்ளம் தானே, நீர்மட்டம் தானே உயருது என்று சொல்லிட்டு கேஷுவலா போய் கொண்டிருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எல்லாம் அடிச்சு கொண்டு போயிடும்.
ம் ஆமா,
அதனால கவனமா இருங்கோ. டெங்கு பரவுது, அது இது வருத்தங்கள் வருது, கவனம். தங் புலி
டெங்கு, எலி, மற்றது பல்லி எல்லாம் வருது.
எல்லாம் வருகுது.
ஆ
பள்ளியை போட்டு மிக்சர் எல்லாம் கொடுக்குறாங்க. கவனமா இருங்கோ, வாங்கி திண்டு போடாதீங்கோ.
ஓகே, எனவே கொஞ்சம் குலுக்கி பார்த்து ஏதாவது உள்ள இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க.
ரைட்டா?
ஆ
சரி, பரவாயில்ல, நாளைக்கு சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
சந்திப்போம். ம்.
Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம்.